இல்லை. மனிதர்களிலே குணத்தில் 4 வகை உண்டு. ஒன்று, இதயமே இல்லாத கீழ்த்தரமானவன். 2, சதா பிறரிடம் குறை காண்பது. 3, அறிவாளி ஆனால் தீய எண்ணங்கள் உடையவன். இந்த மூவரையும் நாம் வாழ்க்கையில் ஒதுக்கி வாழ வேண்டும். அவனோடு எந்த பழக்க வழக்கமும் வைத்துக் கொள்ளக் கூடாது. நான்காவது ஆள் இதயம் இருந்தும் கண்ணியம் இருந்தும் வாய்மூடியாகவே வாழ்வான், கண்ணியமிக்கவன். இவன்தான் உண்மையான மோமின். இவனை இந்த உலக இச்சைகள் ஒன்றுமே செய்வதில்லை. இவனைத்தான் ஞானிகள் கண்டு எடுத்து மறை உலகத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள். அவனையும் ஞானியாகவும் ஆக்குகிறார்கள். இது போன்று மனிதர்கள் வந்து இறைவன் படைச்சதையே நினைச்சு நினைச்சு எண்ணி எண்ணி வாழ்ந்துகிட்டே இருக்கணும். இதுல வந்து ஒரு சின்ன ஒரு கதையை ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா எனக்கு கொடுத்துருக்கிற டயம் கம்மியான டயம், ஏன்னா மற்ற பிரிவுகளையும் பேச வேண்டியிருக்கு. ஒரு ஊர்ல ராமியான்னு ஒரு ஆளு இருந்திருக்கிறார். அவரு மிகவும் அப்பாவி, கள்ளங்கபடம் எதுவுமே கிடையாது. எல்லாற்றையும் கேலியா பேசுவதும் நையாண்டி பண்ணுவதுமாக இருக்கிறாங்க. ஆனா அவர் மிகவும் மனவேதனையோடு போவார். அவர் அவ்வூரில் கந்தசாமி என்ற மிராசுதாரிடம் மாடு மேய்க்கிற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவருக்கு உணவும் இருக்கிற இடமும் கொடுத்து குறைந்த ஊதியம் கொடுத்து வந்தார். ராமையா அதை பெரிதும் எதிர்பார்க்காமல் அவரது வேலையை செய்து கொண்டு வந்தார். ஒரு நாள் அந்த ஊரில் 2 பேர் ராமையாவிடம், இந்த ஊரில் கபடி போட்டி நடக்கிறது, நீயும் வந்து கலந்து கொண்டு விளையாடினால் உமக்கும் பரிசு கிடைக்கும் என்று கூறினார்கள். அதற்கு ராமையா, எனக்கு கபடி விளையாட தெரியாது என்று சொன்னார். நாங்கள் பழகி தருகிறோம், நீ தினமும் எங்களோடு கபடி வந்து விளையாடு என்று சொல்லி அவனை சம்மதிக்க வைத்து மறுநாள் கபடி விளையாட ஒரு பிள்ளையார் கோயிலையும் அதன் இடத்தையும் தேர்வு செய்தார்கள். அவனும் மாலை நேரத்தில் தனது பணிகளை எல்லாம் முடித்து மாட்டை மாட்டுத் தொழுவத்தில் கட்டிவிட்டு வந்தார். அப்போது அதில் ஒருவன், நான் இந்த கபடி விளையாட நல்ல இடம்தான், இந்த கோயிலை கொஞ்சம் நகட்டி வச்சுட்டோம்னா நம்ம கபடி விளையாடுறதுக்கு தோதா இருக்கும்னு சொல்ல. சரி, இப்ப என்ன செய்யறதுன்னு ராமியாட்ட கேட்டோம்னா, அந்த கோயிலை எல்லாரும் சேர்ந்து நகட்டுவோம்னு சொல்லியிருக்காப்ல. சரின்னு சொல்லி, ஆனா ராமையாவுக்கு தெரியல. ஆனா அவங்க வந்து கபடி நாடகம் நடத்துறாங்கிறது அவருக்கு தெரியும். ஆனா தள்ளு தள்ளுன்னு சொல்லி தள்ள போகும்போது ராமையா ரொம்ப பழங்குண்டே தள்ளிக்கிட்டே இருக்கிறாரு. மத்த 2 பேரும் லேசா அப்படி தொடுற மாதிரி தொட்டு ஜூ காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அந்த ஊர்ல இருந்து வந்தவங்க வந்து, ஏய் என்னடா நீங்க பாட்டுக்கு கோயிலை தள்ளிக்கிட்டு இருக்கீங்க, என்னடா விஷயம் அப்படின்னு கேட்டா, நாங்க கபடி விளையாட போறோம், ஏன்னா அதுக்காக இந்த இருக்கிற கோயிலை தெளிவுகளாடா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நீங்க 3 பேரு தந்தால் நகராது, 300 பேர் தந்தால் நகரா போகிறான்னு சொல்லி அடிச்சு பத்தி விட்டாரு. பத்து விட்டோன்னு அந்த 2 பேரும் இவனை வந்து மாட்டி விடுறதுக்காக திட்டம் போட்டாங்க. ஏன்னா இந்த ராமையா வந்து ஒரு யதார்த்தவாதி, ஒரு ஆன்மீகவாதி, அவனுக்கு வந்து என்ன கபடம் சூது எதுவுமே இல்லை. அப்ப அவன் என்ன அவன் இருக்கிறான், நேரு போய் ஒரு குளத்துக்கரையில போய் உட்காந்து ரொம்ப மனசு நொந்து போய் இருந்திருக்கான். அப்ப அந்த குளத்துக்கரையில ஒரு சாமியாரு குளிச்சுட்டு வந்து எப்படின்னா மூச்சு பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கிறார். இதை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன், என்னடா நம்ம வந்து சோறா வந்து இருக்கிறோம், அவர் மூச்சு பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, என்ன ஏதுன்னு சொல்லி போய் கேட்பான் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு நேர போயிருக்கேன். சாமி இப்ப நீங்க என்ன செய்றீங்க? ஏய் நான் மூச்சு பயிற்சி செய்யறேன்டா. எதுக்கு இங்க செய்றீங்க? நான் இதை செஞ்சதுன்னா நான் தினம் இறைவனை பார்க்கிறேன் இருக்காப்புல. இதை ஏற்கனவே இறைவனை பார்க்கணுங்க கூடிய ஒரு வெளி இருந்ததுனால எனக்கு நீங்க வந்து சொல்லித்தாங்கன்னு கேட்டீங்க. சொல்லித்தாங்கன்னு கேட்ட உடனே இதே மாதிரி செய்யணும், ஒரு மூக்கு அடைச்சிட்டு ஒரு மூக்க உடமையா, ஒரு மூக்கு அடைச்சிட்டு ஒரு மூக்க உடையா, இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா நான் வந்து தினம் கடவுளை பாக்குறேன்னு அவர் நிஜம் சொன்னாரு உண்மை சொன்னாரு அது அவனுக்கு தான் தெரியும். ஆனா இவன்ட்டு சொன்ன ஒரே உண்மையா இருக்குமா நினைச்சு விட்டு இவன் என்ன வந்துட்டான், கடவுளே நினைச்சு விட்டு 2 மூக்கையும் அடைச்சு 2 நிமிஷம் அப்படி இருந்துட்டான். உடனே இறைவனுக்கு தெரிஞ்சிருச்சு, ஆகா இவன் பைத்தியக்கார பையன் 2 மூக்கையும் அடிச்சு செத்துக்கிட்டு போயிட்டானா என்ன பண்றதுன்னு உடனே இறைவன் வந்து கீழே இறங்கி காட்சி தந்திருக்காரு. என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல அவர் சொன்னாரு மூக்கு அடைச்சிட்டு இது பண்ணோம்னா இறைவனை காமிக்கலான்னு. ஆனா நீங்க யாருன்னு கேட்டீங்க, நான் தாடா இறைவன் இருக்காப்ல, நான் நம்பவே மாட்டேன், நீங்க இறைவன்கிறதுக்கு என்னங்க ஆதாரம்னு அவன் கேட்க, இது என்னடா அம்பா போச்சு, இவனை வந்து காப்பாத்த வந்து இவன் நம்மகிட்ட ஆதாரம் கேட்கிறான் போல நினைச்சு விட்டு, இல்லப்பா நான் தான் இறைவன் சொல்றாப்ல. சொன்ன உடனே என்ன சொல்றாரு, நான் உங்களை நம்ப மாட்டேன், நீங்க உங்களுக்குள்ளே இருங்க, நான் தினம் அந்த இறைவனை பார்க்கிற ஒரு சாமியார் இந்த பக்கத்துலதான் இருக்காரு, அவரை போய் கூட்டிட்டு வந்து நான் உங்கள்கிட்ட காமிச்சாத்தேன் அது இறைவனா இல்லையாங்கிறது தெரியும் சொல்லிட்டு நேர பக்கத்துல போயிட்டு அவர் ஒரு காட்டுல தவம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. போய் கூட்டிட்டு வந்திருக்காப்ல. கூட்டிட்டு வந்த உடனே இவனுக்கு சாமியாருக்கே டர்ராகி போச்சு, என்னடா நம்ம இத்தனை நாள் இருந்தா நம்ம வந்து இறைவனை பார்க்கல, இவன்ட்டு ஒரு ரீலை விட்டோம், இவன் இப்பவே வந்து இறைவனை பார்க்கணும்னு சொன்னோடனே என்ன நினைத்தேன்னா, அப்போ அவர் காந்தி போய் கூட்டிட்டு வான்னு சொன்ன உடனே அதை நம்பல, நான் போன உடனே நீங்க ஓடி போயிருவீங்க, அதனால நான் உங்களை கட்டி போட்டுட்டு போறேன்னா நம்ம ஒரு மரத்துல வந்து இறைவனை கட்டி போட்டுட்டு போயிட்டேன். ஏன்னா நம்ம ஆளை கூட்டிட்டு வந்தோம்னா ஆள் இல்லைன்னா எந்த ஆளை காமிக்கிறது அப்படின்னு கட்டி போட்டுட்டு போன உடனே பார்த்தீங்கன்னா திரும்பி வந்துட்டாப்ல. சாமியாரும் வர்றாரு. வந்த உடனே பார்த்த உடனே இந்த இருக்கா அந்த இறைவன் இவர் தானான்னு. ஆனா அந்த இறைவன் வந்து இந்த ராமையாங்க கூடிய கள்ளங்கபடம் இல்லாதவனுக்கு தான் காட்சி தந்திருக்காரு, அவனுக்கு காட்சி தரல.
அதை நம்மளை வந்து கெடுத்து கூட்டிட்டு வந்துட்டான். ஆமாப்பா இவரே இறைவன் சொல்லிவிட்டு அப்படி ஒரே ஓட்டமா ஓடி போயிட்டாப்ல. ஓடி போன உடனே என்னன்னு கேட்டீங்கன்னா, சரி நீங்க சொல்லிட்டீங்களா நான் நம்புறேன் அப்படின்னா, ஏப்பா இப்பவாவது நம்புறீங்க, உனக்கு என்ன வர வேணும் கேட்டிருக்காரு. அப்பா அவன் என்ன சொல்லிட்டான், எங்க முதலாளிட்ட வந்து ஒரு 10 பசுமாடை வச்சு நான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு சோத்த போடுறாரு, துணி எடுத்துறாரு, பால் நல்லா கறக்கணும் சாமி, எனக்கு வேற ஒண்ணும் வேணாம்னு இருக்காப்ல. சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டாரு. சரி அடுத்து என்ன வேணும்னு கேட்டோம்னா, நான் என்னைக்கு நான் எப்ப நினைச்சு நான் உங்களை தியானம் பண்ணி நான் கேட்கிறேனோ அப்ப நீங்க என் முகத்துல என் முன்னாடி வந்து நிக்கணும். சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு அவரு போயிட்டாரு. இவன் அன்னைக்கு மாட்டை ஓட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டான். போன உடனே பாலை கறந்தோம்னா வழக்கத்துக்கு மாறா 3 மடங்கு பால் அதிகமா இருக்கு. அவரு ஓனர் பாக்குறாரு, என்னடா அப்படின்னா, நான் இது ஒரு சாமியை பார்த்துட்டு கடவுளை பார்த்துட்டு என்னடா பைத்தியக்காரத்தனமா ஓடிக்கிட்டு கடவுளை எப்படிடா பார்ப்ப, நான் தானம் தர்மம் பண்றேன், இலவச இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இது செஞ்சிருக்கேன், நீ எப்படிடா பாப்பன்னு உடனே, சரி நாளைக்கு நான் மாடு மேய்க்க போறேன்ல, அப்ப நீங்க வாங்க, என்னோட கூட வாங்க, நான் கடவுள் இருக்கிறத காமிக்கிறேன். இந்த ஆளுக்கு அரை மனசு, போவோமா வேணாமான்னு. ஆனா பால் பாத்தீங்கன்னா சாதாரணமா ஒரு உதாரணம் சொல்றேன், 2 லிட்டர் கறக்கும்னா அன்னைக்குன்னு பார்த்தா 6 லிட்டர் கறக்குது. என்னடா இப்படி இருக்குது அப்படிங்கிற போது சரி ஒருவேளை இருந்தாலும் இருக்கும் போது அந்த அரை மனசுல அவர் போறாரு. போனாலும் அந்த கடவுள் வந்து காட்சி தர்றது இவனுக்கு தான் தர்றாரு, அவனுக்கு வந்து காட்சி தரல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு வந்து இருமாப்பு, நம்ம ஏழைகளுக்கு உதவி செய்யறோம், நம்ம அதே பணக்காரனா இருக்கோம், நிறைய ஏழைகளை படிக்க வைக்கிறோம் இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்துகிட்டு அவன் இருமாப்புல இருக்கிறதுனால அவனுக்கு காட்சி தரல. ஏன் அவன் அந்த முதலாளி என்ன பண்ணா அழுது மடிஞ்சு அப்படியே சாஷ்டாங்கமா அந்த மரத்திலே விழுந்துட்டான். சாமி என்னை மன்னிச்சிருங்க, இனிமே நான் இருமாப்பு அதெல்லாம் வச்சுக்கிற மாட்டேன், கொண்டுகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவனுக்கு வந்து என்ன இதுல இருந்து தெரியுது அப்படின்னா, கள்ளங்கபடம் இல்லாத அந்த ராமையாவுக்கு காட்சி தந்த இறைவன் அந்த முதலாளிக்கு வந்து தரல. என்ன காரணம்னா இருமாப்புதான். ஏன்னா மனிதர்கள்ட்ட வந்து இருமாப்பு ஒண்ணு நிறைய இருக்கும், நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படின்னு. அதையெல்லாம் விட்டணும். இந்த உலகத்துல இன்னும் எவ்வளவு நாளைக்கு வாழ போறோங்கிறத மட்டுமே நம்ம நினைச்சு நம்ம எப்பவுமே ஆண்டவருடைய தயவாலேயே எப்பவும் மூலமந்திரம் சொல்லிக்கிட்டு ஆண்டவருடைய உத்தரவுக்கு நடந்து வழி நடந்துகிட்டு இருந்தோம்னா ஆண்டவர்கள் நம்மளை காப்பாற்றுவாங்க. முத்தி பேரிலே மீண்டும் தொடரும். நமஸ்காரம். ஏன்னா எனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு வச்சு, இதுல நிறைய இருக்கு.